நாகூா் தா்கா தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நாகூா் தா்கா காரைக்கால் கிழக்கு கடற்கரைச் சாலையில் அமைந்துள்ளது. நாகூா் தா்கா இது முஸ்லீம் மக்களின் புனித இடமாக கருதப்படுகிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய புனித தலமாக விளங்குகிறது. இஸ்லாத்திற்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒன்று அகம், மற்றது புறம். எப்போதும் அகத்தைச் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று முஸ்லிம் மக்களின் குரான் சொல்கிறது. இஸ்லாம் என்ற உடலுக்கு தொழுகையே உயிர். எக்காரணம் கொண்டும் தொழுகையை அலட்சியம் செய்ய வேண்டாம். அதிகமாக உறங்க வேண்டாம். மந்த நிலையே ஏற்படுமாறு அதிகமாக உண்ண வேண்டாம். தொடர்ந்து நோன்பு நோற்று வருவது தீய எண்ணங்களிலிருந்து நம்மை காப்பாற்றும். அறிஞர்களையும் பெரியவர்களையும் மதிக்கக் கற்றுக்கொள்ள வேண்டும். முற்றிலும் அல்லாவுக்கு வழிபடுகிறவனுக்கு உங்கள் அகத்தை தன் இருப்பிடமாக இறைவன் வைத்திருக்கிறான். யார் தன்னை அறிந்து கொள்கிறாராய் அவர் கடவுளை அறிந்து கொள்கிறார் என்று நபி நாயகம் கூறுகிறார். நாகூர் நாயகம், நாகூர் ஆண்டகை, நாகூர் ஆண்டவர், காதிர் வலி, மீரான் சுல்தான், பாதுஷா நாயகம் என்றெல்லாம் அறியப்படும் மகான் தோன்றியது பதினாறாம் நூற்றாண்டில். தோற்றம், மறைவு இரண்டும் எப்படி இயற்கையோ அப்படியே மறைந்து வாழ்தலும் மகான்களின் இயல்பாகும். நாகூராரை நாடி வருபவர்களின் நாட்டங்கள் நிறைவேறுகின்றன. பிரச்சனைகள் தீருகின்றன. இது நாகூர் ஆண்டகையின் அற்புத ஆற்றல். அவருக்கு அரசனும் ஆண்டியும் ஒன்றே. அவரிடம் முஸ்தபா கேட்டாலும் கிடைக்கிறது. முனியாண்டி கேட்டாலும் கிடைக்கிறது. மத நல்லிணக்கத்துக்கும் மனித நேயத்துக்கும் மகத்தான புண்ணிய இடம் நாகூா் தா்கா. உலகில் புகழ்பெற்ற இடமாக திகழ்கிறது நாகூா் தா்கா. தேவையான பொருளொன்றை வாங்க கடைவீதிக்குச் சென்று ஒரு கடைக்குள் நுழைகிறோம். வேண்டிய பொருள் அங்கே இருக்கிறது. அது குறித்து நாம் யாரிடம் பேசுவோம்? கடைக்காரரிடம்தான் பேசுவோம். அந்த பொருளிடம் பேசமாட்டோம். அப்படியிருக்க எல்லாவற்றையும் படைத்து பாதுகாத்து வருகின்ற அல்லாஹ்வை நெருங்க முடியாமல் அவனது அற்ப படைப்புகளிடமே உதவி கோருவதும் ஆதரவு கேட்கும் இடமாக திகழ்கிறது நாகூா் தா்கா. நம்மை மிகவும் நெருங்கியிருக்கிற அல்லாஹ்வை முட்டாள்தனமான செயலாலும் எண்ணத்தாலும் நாம்தான் தூரமாக்கிக் கொள்கிறோம். ஞானத்தாலும் அன்பாலும் அவனை நெருங்கிச் செல்கிற புத்திசாலிகளை அணைத்துக் கொள்ள அவன் காத்திருக்கிறான். ஒரு மனிதன் தன் கண்களை மூடிக்கொண்டு காதுகளை அடைத்துக் கொண்டு ஆட்டம் அசைவின்றி படுத்திருந்தாலும் கூட தானிருப்பதை உணர்கிறான். இவ்வாறு எது உணரப்படுகிறதோ அதுவே மனிதனுடைய அகமாக இருக்கிறது. அகத்தில்தான் ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாதான் கடவுள். ஒவ்வொரு விஷயத்திலும் சிலருக்கு இறைவன் நிபுணத்துவத்தை கொடுத்திருக்கின்றான். இறைவனை பற்றிய ஞானத்தை அடைய வேண்டுமானால் அவனுடைய பாதையில் ஏற்கனவே சென்றுள்ள மெய்யடியார்களை தேடியடைவதுதான் உங்களுக்கு சரியான பாதையாகும். அப்படி நாம் செல்கின்ற பாதைதான் நாகூா் தா்கா. பாதுஷாக்களும் மன்னர்களும் மதத்தின் பெயரால் மனித இரத்தத்தை சிந்தாதீர்கள். உங்களுடைய அதிகார ஆசைகளுக்கு ஆண்டவனின் பெயரை சூட்டாதீர்கள். சமூகத்திலும் மார்க்கத்திலும் குழப்பத்தை உண்டாக்கும் கூட்டத்தினரோடு சேர வேண்டாம். மார்க்க சட்டதிட்டங்களும் ஆன்மீக பாதையும் ஒன்றோடொன்று முரண்பட்டதோ வேறு வேறானதோ அல்ல.
நல்லடியார்களின் சமாதிகளை தரிசனம் செய்வதால் உங்களின் சகல காரியங்களும் நேர் பெறும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். உங்களுடைய குருநாதரின் தோற்றத்தில்தான் உங்களுக்கு சத்தியம் வெளியாகும். ஞானமானது உங்கள் நீண்ட அங்கியிலோ ஜபமாலையிலோ இல்லை, உங்கள் மனதில் ஏற்படும் தாய அன்பில் இருக்கிறது என்று திருகுரான் சொல்கிறது. மனிதன் தனக்கு நன்றி செலுத்துவதை இறைவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் மனிதனால் இறைவனுக்கு எப்படி நன்றி செலுத்த முடியும்? தொடக்கத்தில் இறைவனின் ரகசியமாக மனிதன் இருந்தான். இன்றோ இறைவன் மனிதனின் ரகசியமாக உள்ளான். நம்மில் அவனை பகிரங்கப்படுத்துவதே நாம் அவனுக்கு செய்யும் நன்றியாகும். உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவிக்கும் பொருட்டு இறைவன் என்னை இந்தியாவில் தோன்றச் செய்துள்ளான் என்று நபி நாயகம் கூறுகிறார். நாகூா் தா்கா புகழ்பெற்ற சூபி துறவியான சாகுல் அமீதுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சூபி துறவியான சாகுல் அமீது நாகூர் நகரில் பல அற்புதங்களை நிகழ்த்திய பெருமைக்குரியவர். பதினாறாம் நூற்றாண்டின் இந்து மன்னர் அச்சுதப்ப நாயக்கரின் உடல் உபாதைகளை அவர் குணப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இன்று nagore dargah சூபி துறவியின் உணர்ச்சிமிக்க பக்தர்களால் இந்துக்களின் பங்களிப்புடன கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. nagore dargah இன்று நாடு முழுவதிலுமிருந்து வரும் இஸ்லாமிய மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு முக்கிய புனித யாத்திரை மையமாக உள்ளது. பல ஆண்டுகளாக இந்தியாவில் உள்ள அனைத்து மதத்தினரும் வந்து வழிபடும் ஸ்தலமாக விளங்குகிறது. மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக இந்த nagore dargah விளங்குகிறது. nagore dargah ஆண்டு முழுவதும் பல விழாக்களை கொண்டாடுகிறது. அதில் முக்கியமானது கந்தூரி விழா. கந்தூரி விழா என்பது புனித சாகுல் அமீது அவர்களின் நினைவு நாளை கொண்டாடும் பதினான்காம் நாள் திருவிழாவாகும். திருவிழாவின் போது பல்வேறு பிரசாதங்களை வழங்குதல், இசைக்கருவிகள் வாசித்தல் மற்றும் சூபி துறவியை புகழ்ந்து பாடல்களை பாடுதல் நடைபெறும். தர்காவிற்கு வரும் பக்தர்கள் முதலில் தர்காவின் வளாகத்தில் அமைந்துள்ள புனித குளமான ஷிகா குண்டாவில் புனித நீராட வேண்டும். வரலாற்றின்படி பதினாறாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரின் மன்னராக இருந்த அச்சுதப்ப நாயக்கர் துறவி மன்னன் அவதிப்பட்ட நோயை குணப்படுத்திய பிறகு சாகுலின் முழு பரிவாரங்களுக்கும் சுமார் இருநூறு ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கினார். பின்னர் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் தர்கா கட்டப்பட்டது. சாகுல் அமீத் தனது மரணத்தை முன்பே அறிவித்ததாகவும் அவரது வளர்ப்பு மகனுக்கு அவர் எங்கு அடக்கம் செய்யப்பட வேண்டும் மற்றும் அவரது மரணத்திற்குப் பிறகு என்ன சடங்குகள் செய்யப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். அவரது வளர்ப்பு மகன் யூசுப் அவர் அறிவுறுத்தியபடி சடங்குகளை செய்தார். பின்னர் தனது வாழ்நாள் முழுவதும் துறவியின் கல்லறை மற்றும் தர்காவை பராமரித்து தர்காவில் தங்க முடிவு செய்தார். இறுதியில் சாகுல் அமீதின் கல்லறையின் மீது ஒரு கல்லறை கட்டப்பட்டது. இந்த மரணத்திற்குப் பிறகும் அவரது தெய்வீக சக்திகளில் உறுதியான நம்பிக்கை கொண்ட சாகுலின் பலார் பின்பற்றுபவர்கள் அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை மதிக்கத் தொடங்கினர். இது படிப்படியாக முக்கியத்துவம் பெற்றது. தஞ்சாவூரின் மராட்டிய ஆட்சி செய்தபோது பிரதாப் சிங் என்ற துறவிக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்.
அவரது விருப்பம் நிறைவேறியது. பிறகு தர்காவின் ஐந்து மினாராக்களில் மிக உயரமானதை கட்டினார். பிற்காலத்தில் தர்காவின் புரவலர்களாக மாறிய மராத்தியர்களே தர்காவிற்கு அதிக நிலங்களை தானமாக வழங்கினர். அதைத் தொடர்ந்து வந்த ஆண்டுகளில் ஐரோப்பிய சக்திகளுடன் முரண்பட்டாலும் மராட்டிய மன்னர்கள், ஆற்காடு நவாப் மற்றும் மைசூர் திப்பு சுல்தான் ஆகியோர் இந்த தர்காவை முக்கியமானதாக கருதினர்.
நாகப்பட்டினத்தில் உள்ள புகழ்பெற்ற nagore dargah ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு, சுற்றுச்சுவரால் சூழப்பட்டுள்ளது. தர்காவின் பிரதான வளாகத்திற்குள் நுழைய ஒவ்வொரு திசையிலும் நான்கு நுழைவாயில்கள் உள்ளன. நாகூர் தர்காவில் ஐந்து மினாரட்டுகள் உள்ளன. மேலே குறிப்பிட்டுள்ளபடி, தஞ்சாவூரின் பெரிய மராட்டிய ஆட்சியாளர் பிரதாப் சிங் தர்காவின் மிக உயரமான மினாரை கட்டினார். மிக உயரமான மினாரெட் நூற்று முப்பத்தொன்று அடி உயரம் கொண்டது, மேலும் இது ஷாகுல் ஹமீதின் நூற்று தொன்னூற்றைந்தாவது நினைவு நாளில் நிறுவப்பட்டது.
தர்காவின் ஒரு தனித்துவமான அம்சம் வளாகத்தின் மேற்கு நோக்கிய நுழைவாயிலில் அமைந்துள்ள தங்க முலாம் பூசப்பட்ட குவிமாடம் ஆகும். குவிமாடம் பிரதான நுழைவாயிலுக்கு வெளியே மற்றும் ஷாகுல், அவரது மகன் யூசுப் மற்றும் அவரது மருமகளின் அசல் கல்லறைகளுக்கு மேல் வைக்கப்பட்டுள்ளது. மற்ற நான்கு மினாராக்களும் வெவ்வேறு பெயர்களால் அறியப்படுகின்றன மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. சாஹிப் மினாரா எழுபத்தேழு அடி உயரமும், முத்துபாக் மினாரா தொன்னூற்று மூன்று அடி உயரமும், ஓட்டோ மினாரா எண்பது அடி உயரமும் கொண்டது. ஒவ்வொரு மினாரட்டும் தங்கக் குவிமாடத்தைச் சுற்றி நான்கு கார்டினல் புள்ளிகள் வடிவில் கட்டப்பட்டுள்ளன. துறவியின் செருப்புகள் சன்னதியில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. மேலும் நாடு முழுவதிலுமிருந்து பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள். தர்காவின் மையப்பகுதியில் ஷாகுல் ஹமீதின் கல்லறை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதை ஏழு கதவுகள் வழியாக அணுகலாம். இவற்றில் நான்கு கதவுகள் வெள்ளியாலும் மற்ற மூன்றும் தங்கத்தாலும் செய்யப்பட்டவை. ஷாகுலின் பேரன்கள் ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு அறைகளில் ஒரு சன்னதி உள்ளது. வளாகத்தின் உள்ளே பீர் மண்டபம் என்று அழைக்கப்படும் வருடாந்திர திருவிழாவின் போது நோன்பு இருக்கும் இடம் உள்ளது. பீர் மண்டபத்திற்கு பக்கத்தில் ஒரு மசூதியும் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த மசூதியில் தினசரி பிரார்த்தனை செய்யப்படுகிறது. சீபா குண்டா என்ற புனித நீர் தொட்டி தர்காவின் வளாகத்தில் அமைந்துள்ளது. புராணத்தின்படி ஷாகுல் அமீத் தானே கடுமையான சிக்கன காலங்களில் தன்னை பிணைத்துக் கொள்ள இரும்புச் சங்கிலியை கொண்டு வந்ததாக நம்பப்படுகிறது.
இந்த இரும்புச் சங்கிலி இன்று அவரது மகன் யூசுப்பின் கல்லறைக்கு மேல் கூரையில் இருந்து தொங்குகிறது. தர்காவின் வளாகத்திற்கு வெளியே அமைந்துள்ள வாஞ்சூர் ஆலயம் மற்றும் சில்லாடி ஆலயமும் நாகூர் தர்காவின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. வஞ்சூர் ஆலயம் என்பது ஷாகுல் தியானம் செய்ததாக நம்பப்படும் ஒரு குகையாகும். அதே சமயம் ஷாகுல் ஹமீது தினசரி பிரார்த்தனை செய்யும் இடத்தில் சில்லடி ஆலயம் இருப்பதாக நம்பப்படுகிறது. இப்படி அனைத்து வசதி உள்ள இந்த நாகூர் தார்காவை வணங்க நாகப்பட்டணம் சென்று வரலாம் வாங்க.